Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான நல்ல ஒரு ஃபில்லிங்கான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி. இதை நீங்கள் டிஃபனாகவும் செஞ்சு கொடுக்கலாங்க, சூப்பராக இருக்கும். எப்போது ஒரே மாதிரி எண்ணெயில் பொரித்து தராமல் இது மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. அதுக்கு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். 200 கிராம் அளவுக்கு தாங்க கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணீர் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நார்மலாக நம்ம சப்பாத்தி மாவு பிசைவோம்ல அதே பதத்துக்கு பிசைஞ்சிக்கங்க. இது மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு இது மேலே கொஞ்சமாக எண்ணெயை தடவி அப்படியே மூடி வச்சிடுங்க. ஒரு 5 நிமிஷம் மாவு அப்படியே ஊறட்டும், நல்லா சாஃப்டாகும். இப்போ இதுக்கு வேண்டிய ஃபில்லிங்கை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் ஜீரகம், கூடவே 2 பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகா, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எல்லாத்தையும் பொடிசாக நறுக்கி சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. லைட்டாக இது மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்ததும் இதோட 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் சிக்கன் மசாலா பொடி சேர்த்துக்கங்க, நல்லாயிருக்கும். கூடவே தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. இஞ்சி பூண்டு விழுது மசாலாவோட பச்சை வாசனை போனதும் இதோட 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கங்க. உங்களுக்கு முட்டை சேர்க்க விருப்பம் இல்லாட்டி வெறும் இந்த வெங்காய ஃபில்லிங்கை மட்டும் நீங்கள் வச்சுக்கலாம். ஆனால் முட்டை சேர்த்து செஞ்சிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்குங்க. இப்போ 2 முட்டையை சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. முட்டை நல்லா மசாலாவோட பொரிஞ்சி வந்ததும் இதோட ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக நறுக்கி சேர்த்து நல்லா கலந்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி இதை அப்படியே ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. ஃபில்லிங் ரெடியாக எடுத்து இப்போ ஏற்கனவே பிசைஞ்சு மூடி வச்ச மாவை திறந்து பார்த்துக்கலாம். மாவு ஒரு 5 நிமிஷம் ஊறி சாஃப்டாக இருக்குங்க. இருந்தாலும் ஒரு முறை அழுத்தி பிசைஞ்சிக்கங்க. எந்த அளவுக்கு மாவை மிருதுவாக பிசைகிறோமோ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ பிசைஞ்ச அந்த மாவுலேருந்து பூரிக்கு உருண்டை எடுப்போம்ல அந்த சைஸுக்கு உருண்டை எடுத்துக்கங்க. ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சிறுசாகவும் இல்லாமல் இதே மாதிரி எல்லாத்தையுமே உருண்டையை உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ உருட்டி எடுத்த ஒரு உருண்டை எடுத்து கோதுமை மாவில் பெரட்டி எடுத்து தேய்க்கிற மனையில் வச்சு தேய்ச்சிக்கங்க. ரொம்ப தடிமனாக இல்லாமல் பூரிக்கு தேய்ப்போம்ல அந்த சைஸுக்கு தேய்ச்சிக்கங்க. இது மாதிரி மெலிசாவே தேய்ச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இன்னொரு உருண்டையும் அதே மாதிரியே தேய்ச்சிக்கங்க. இதே மாதிரி மாவு எல்லாத்தையும் தேய்ச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ தேய்ச்ச இந்த மாவு மேலே நம்ம ஆற வச்ச முட்டை ஃபில்லிங்கை 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து நடுவில் வச்சுடுங்க. வச்சுட்டு இன்னொரு தேய்ச்ச மாவை மேலே அப்படியே போட்டுடுங்க. மேலே அப்படியே சேர்த்து ஓரங்களை இது மாதிரி அழுத்தி விட்டு சீல் பண்ணிக்கோங்க. சீல் பண்ணிவிட்டு இது மாதிரி டப்பா மேல் மூடி இல்லை குட்டியான பவுல் எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. கட் பண்ணிங்கன்னா கட் ஆகணும். அது மாதிரி கொஞ்சம் ஷார்ப்பான முடியாக பார்த்து எடுத்து இது மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ எக்ஸ்ட்ரா இருக்க மாவை எடுத்து திரும்ப உருண்டையாக உருட்டி தேய்ச்சிக்கங்க. இதே மாதிரி மாவு எல்லாத்தையும் ஃபில்லிங் வச்சு சீல் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓரங்கள்லாம் பிரிஞ்சு வராமல் சூப்பராக பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை அப்படியே ஷலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கு ஃப்ரை பேனில் 2 குழிக்கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதிலே எத்தனை உள்ளே சேர்க்க முடியுதோ அத்தனை உள்ளே சேர்த்துக்கோங்க. 3 4 கூட நீங்கள் சேர்த்து ஷலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு சைடு செவந்ததும் திருப்பி விடுங்க. திருப்பி விட்டு ரெண்டு சைடுமே வெந்து செவந்ததும் எடுத்துடுங்க. அதிக டைம் எடுக்காது, உடனே செவந்துடும். அதனால் பார்த்து ரெண்டு சைடுமே திருப்பி விட்டு எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கங்க. அதிக எண்ணெயில் பொரிக்காமல் கம்மியான எண்ணெயில் இதே மாதிரி எல்லாத்தையுமே ஷலோ ஃப்ரை பண்ணி எடுத்து பிளேட்டில் மாற்றி பரிமாறலாம். சுட சுட 10 சாப்பிட்டாலும் பத்தாதுங்க. சூப்பராக அருமையான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுத்து. வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு நல்ல ஒரு மாலை நேர உணவு. இதை நீங்கள் காலை நேர உணவாகவும் செஞ்சு தரலாம். லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து அனுப்பலாம். சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். உள்ளே வச்ச ஆனியன் முட்டை மசாலாவோட சாப்பிட ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். மேலே கிறிஸ்பியாக முட்டை சேர்த்ததே தெரியாதுங்க. அந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட்டான சுவையில் அருமையான ஒரு ரெசிபி. கடைகளில் போய் அதிக காசு கொடுத்து வாங்காமல் சிம்பிளாக இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.